நீங்கள் நலமா திட்டத்தின்படி தமிழ்நாடு அரசு திட்டங்களை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலைபேசியில் பயனாளிகளிடம் பெறப்பட்ட திட்டங்களின் பயன்கள் பற்றி கேட்டறிந்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்கள் நலமா என்ற திட்டத்தை தொடங்கி வைத்ததன்படி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நீங்கள் நலமா திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ அலைபேசி மூலம் தமிழ்நாடு அரசின் திட்டங்களான கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டங்களின் மூலம் பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் என பயன்பெறும் பயனாளிகளிடம் திட்டங்களின் பயன் குறித்து கேட்டறிந்தார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகை பயன் உள்ளதா என்றும், விண்ணப்பம் செய்தது எளிமையாக இருந்ததா என்றும், எந்த தொகை குடும்ப செலவிற்கு பயன் உள்ளதாக இருந்ததா எனவும், புதுமை பெண் திட்டத்தில் உயர்கல்விக்கு வழங்கப்படும் தொகை பயனுள்ளதாக உள்ளதா என்றும் கல்லூரி மாணவியர்களிடம் கேட்டறிந்தார். இதில் செல்லாச்சி, உஷாராணி, பாலாஜி, அனுசியா, டெய்சிராணி உள்ளிட்ட பயனாளிகள் தமிழ்நாடு அரசு வழங்கிய திட்டங்களில் பயன்பெறுவதை மாவட்ட ஆட்சியரிடம் சகஜமாக எடுத்துக் கூறி பேசினர். மாவட்ட ஆட்சியர்தான் பேசுகிறாரா என்பதையும் தயக்கத்துடன் உறுதிப்படுத்திக் கொண்டனர்.
சொல்லுங்க.
கலெக்டர் பேசுறேங்கம்மா.
ஆ, சொல்லுங்க.
அம்மா, நீங்க மகளிர் உரிமை திட்டத்துல பணம் வருதா மாதம் மாதம் உங்களுக்கு 1000 ரூபாய்?
ஆ, வருதுங்க.
எப்பல இருந்து வாங்குறீங்கம்மா?
என்னங்க?
எப்பல இருந்து பணம் வருது உங்களுக்கு 1000 ரூபாய் பணம் எந்த மாதத்துல இருந்து வருதுங்க?
இது அண்ணா பிறந்த நாள்லேருந்து வருது.
அண்ணா பிறந்த நாள்ல இருந்து வருதுங்களா? ரெகுலரா மாசம் மாசம் வந்துருதுங்களா? பயனுள்ளதா இருக்குங்களாம்மா பணம்?
ஆ, பயனுள்ளதாக இருக்குங்க.
பணம் எதுக்காக யூஸ் பண்றீங்க? 1000 ரூபாய் பணம் வச்சு என்ன பண்றோம்?
எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கு, மாத்திரை வாங்குறதுக்கு.
ஓகே,
என்னோட செலவுக்கு யூஸ் ஆகுதுங்க.
மருந்து மாத்திரை வாங்கிக்கிறீங்க.
ஹலோ. ஹலோ.
டெய்ஸி ராணி பேசுறீங்களா?
ஆமாம்.
நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் திருவாரூர் பேசுறேங்கம்மா.
ஆ, சொல்லுங்க.
நீங்க புதுமை பெண் ஸ்கீம்ல பெனிஃபிஷரியாம்மா? புதுமை பெண் ஸ்கீம்ல இருந்து 1000 ரூபாய் வருதா மாதம் மாதம் உங்களுக்கு?
ஆ, வருது.
என்ன படிக்கிறீங்க நீங்க?
நான் பிஎஸ்சி.
பிஎஸ்சி
டபிள்யூ.
எந்த காலேஜ்ல படிக்கிறீங்கம்மா?
தண்டச்சேரி.
பந்தலைச்சேரி. ஓகே ஓகே. வீடு எங்க உங்களுக்கு?
புரியல.
ஓகே. நான் புதுமை பெண் ஸ்கீம்ல எவ்வளவு நாளா பெனிஃபிட் வாங்கிட்டு இருக்கீங்க? இப்ப எந்த இயர் படிக்கிறீங்க நீங்க?
என்னது?
எந்த வருஷமா காலேஜ்ல எந்த வருஷம் படிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் இயரா செகண்ட் இயரா எந்த வருஷம்?
Second year.
So போன வருஷம் ஃபுல்லா பெனிஃபிட் வந்ததா?
ஆ வந்துச்சு.
இந்த வருஷமும் வர ஆரம்பிச்சிருச்சா?
ஆ வந்துட்டு தான் இருக்கு.
ஓகே. இந்த பணம் என்ன யூஸ்க்காக யூஸ் பண்றோம் நம்ம? ஹலோ, உஷா ராணிங்களாமா?
ஆ ஆமாம்.
நான் திருவாரூர் கலெக்டர் பேசுறேங்கம்மா.
ஆ.
திருவாரூர் கலெக்டர் பேசுறேங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
அம்மா, நம்ம மகளிர் உரிமை திட்டத்துல 1000 ரூபாய் பணம் வாங்குறீங்களா?
ஆமாம்.
எப்பல இருந்து பணம் வந்துட்டு இருக்குமா நம்மளுக்கு?
ஏன் எங்களுக்கு ஒரு 6 மாசமா வந்துக்கிட்டு இருக்கு.
6 மாசமா வாங்கிட்டு இருக்கு. மாதம் மாதம் வந்துருதா கரெக்டா?
ஆ வருதுங்கம்மா.
எந்த டேட்ல வருதும்மா?
15ஆம் தேதி வரும்.
15ஆம் தேதி. ஓகே. இந்த பணம் பயனுள்ளதா இருக்கா?
ஆமாம், நான் ரொம்ப சிரமத்தில் உள்ள ஆளும்மா நான். எங்கள் வீட்டில் வந்து ஆம்பளைங்கெல்லாம் யாரும் இல்லை. எங்கள் வீட்டுக்காரரும் இல்லை, பிள்ளைங்களும் இல்லை.
சரிங்கம்மா.
அதனால் நானே இந்த எண்ணெய் கம்பெனிலலாம் வேலை பார்த்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதனால் எனக்கு அந்த பணம் எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி தான் எனக்கு அவங்க செய்கிறது.
ஓகேங்கம்மா.